ஒளி ஒருவற்று உள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அஃதிறந்து வாழ்தும் எனல் என்ற தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது திருக்குறளை முன்வைத்து இந்த பதிவிற்குள் நுழைகிறேன். பதிவின் தலைப்பு கேது தசை என்ன செய்யும்? கேது என்பது பட்டறிவை கொடுக்கும் கிரகமாகும். சப்த ரிஷிகளைப் போல கேதுவின் வருடங்களின் எண்ணிக்கை ஏழு ஆகும். இங்கு செவ்வாய் தசையும் ஏழு வருடங்கள் என்பது நினைவு கூறத்தக்கது. அஸ்வினி, மகம், மூலம் ஆகியவை கேதுவின் நட்சத்திரங்களாகும். கேது தசையில் நடக்கும் காரகத்துவ ரீதியான பொது பலன்களை பார்க்கலாம். ஒருவருக்கு அவருடைய ஜாதகத்தில் கேது தசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் சாது சன்னியாசிகளை தரிசிக்கும் வாய்ப்பு உருவாகும். சித்தர்கள், ஞானிகளின் சமாதிகளை தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். மருத்துவர்கள், ஜோதிடர்களுடன் நட்பு உருவாகும். மீனவர்கள், தையல் தொழில் செய்வோர், நுணுக்கமான தொழில் புரிவோர்களுடன் தொடர்பு உண்டாகும். கேது தசை அல்லது கேது புத்தி அல்லது கேது அந்தரம் நடப்பில் உள்ள நபர்களுடன் தொடர்பு உண்டாகும். கேதுவினுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களில் பிறந்த மனிதர்களுடன் தொடர்பு உண்டாகும். முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் யமகண்ட காலத்தில் நடக்கும். விநாயகர் ஆலய தரிசனம் கிடைக்கும். விநாயகர் பக்தர்களுடன் நட்பு உருவாகும். விநாயகருடைய பெயர்களை கொண்ட மனிதர்களுடன் தொடர்பு உண்டாகும். தனிமையில் இருக்க வேண்டும் என்ற ஆவல் உருவாகும். மலை உச்சியில் இருக்கும் ஆலயங்களை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வினோதமான மனிதர்களை சந்திக்க நேரிடும். மறை ஞானத்தில் விருப்பம் உண்டாகும். ஆஞ்சநேயர் மீது பக்தி உண்டாகும். ஆஞ்சநேயர் பக்தர்களுடன் நட்பு உருவாகும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நலமும் வளமும் பெருக வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.